யாருங்க? யாருங்க? கருணை புரிவாய் தரணி ஜெகதீசா. நாயகி மாயவந்த கோதரி, மாயவந்த கோதரி என்னை வந்து வேதரி. அடாகிற உலகில் மலையில் வாழும் அங்காரால் உரிய மங்கள கல்யாணியே, மங்கள கல்யாணி மாயவந்த கோதரி, அட மாயவந்த கோதரி என்னை வந்து வேதரி. ஓ கருணை புரிவாய் தரணி. யாருங்க?
யாருங்க?
அமைச்சர் அறிவழகா, மந்திரி மதுரமுத்து.
சொல்லுங்க மகாராஜா. சொல்லுங்க மகாராஜா. கொட்டமுத்து.
ஏய் வாங்க.
ஓய் பரவாயில்ல, எனக்கு நல்லா இன்னைக்கு பாதுகாப்பு பண்ணி விட்டுக்கிறாங்கப்பா.
இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு பேரும் பெருமையில் சிறந்த ஊரு பேர் என்ன?
இருந்த போதும் மகாநாடு அழகு திரு பொன்னாடு மண்கரடி
மங்கநாடு என்றால் நம்மளுக்கோ தாய் திருநாடு.
தாய் திருநாடு.
தாய் திருநாட்டிலே அமர்ந்திருக்கும் ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த எழுந்தருமை தாய் மாதர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து
அப்பமார்கள்.
ஓகே ஓகே அடுத்து போறடே வடகாப்பில் சொல்றான்.
இருந்தாலும் இன்று எதற்காக நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்?
இன்னும் காளியம்மன் பண்டிகையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு நமக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
இந்த காளியம்மனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார். இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
சித்ராங்கனி திருமணம்.
இன்று வைத்துள்ள நாடகம்
சித்ராங்கனி திருமணம்.
தர்மர் அஸ்வமேத யாகம்.
சித்ராங்கதை கல்யாணம், பப்ருவாகனன் சண்டை.
கல்யாணம், சண்டை
நாடகத்திலே தர்பார் வந்திருக்கும் பொழுது என்ன யார் என்று அறிந்தார்?
வந்திருக்கும் போது ஆஹா, உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயர் என்ன? என்னால் என்ன நடக்கப் போகிறது?
உங்களால் இன்று என்ன நடக்க போகின்றது? சொல்லுங்கள்.
அதற்கு முன்பதாக வேடத்தை பாராட்டி அன்பளித்த அன்பளிப்பை அளித்தாரே அன்பு உள்ளங்கள், சிறியவர் முதல் பெரியவர் வரை எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
முன்பதாக உண்மை.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
அள்ளி போல் கிளைகளை தரு போல் வேறுத்து முங்கில் போல் தளதளத்து என்றும் சீரும் சிறப்புடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா சொல்கிறேன்.
மகாராஜா வந்திருக்கும் போது நீங்கள் யாரு? உங்க பேர் என்னங்க?
வெற்றி விஜயராஜ
ஆ
வெற்றி விஜயராஜ விஜயாதிபதி
ஆல்ரைட்
அன்பா, என்னுடைய பெயர் தெரிந்தாயா?
மகாராஜா, உங்க பேரு என்னங்க?
என்னுடைய என்னுடைய பெயர் நண்பா பனிரெண்டு அழகு, பதினோரு பேருடைய முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய
சொன்னால் தெரியும். உங்க பேரு? ஓய், பனிரெண்டு அழகி, பதினோரு பேருடைய, முப்பத்தி ரெண்டு ரத்தன பொருந்திய உங்க பேர்?
என் பெயர் தான். ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனர்.
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜனா?
உண்மைதான்.
அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு, கோமாளிக்கு.
ஏடா தாய் அடிக்கிறா? ஏன்னா விடிய விடிய அடி வாங்கி சாவர கோமாளிக்குன்னா தொர்றணும் அப்படிங்கிறீங்க. இப்ப வந்த மகாராஜாவுக்கு அப்படின்னா சேங்கிறீங்க. ஏன்னா அப்படி போறீங்க தாயலிங்களா?
ஏய், என்னுடைய பெயர்
ஓய், உங்க பேரு
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனாக இருந்த போதிலும் நான் எப்படி பிறந்தேன்?
இருந்த போதும். ஓ, உங்க பேரு அர்ஜுன மகாராஜன் சொல்றீங்களே, அர்ஜுன மகாராஜனாக இருந்தாலும் உண்மை மகனே என்று பெற்றாரே, பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
இருந்தாலும் என் தாய் தந்தையார் பத்து மாதம் முன்னூறு நாட்கள் அங்கத்தில் தான் சுமந்து அன்புடன் ஆசையாக அரவணைப்புடனே ஈண்டெடுத்த என் மாதா பிதா யார் தெரியுமா?
யார்? மாதா name, what is your name? This is the உம்மா புண்டை.
ஏய்,
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா இருக்குதா? இந்த விட்டு விட்டு விட்டுன்னு யாரதா யாருக்கு தெரியும்? மகாராஜா, தாயார் பேர் என்னங்க?
என் தாய் தந்தை யார் என்று சொல்லட்டுமா?
அப்படியாகட்டும்.
என்னை என்னதான் என் தாய் நண்பா தாய் பேரு செல்வனாலும் அர்ஜுனமாரே.
ஆமா மகாராஜா.
நண்பா பத்து மாதம் தான் சுமந்தி
சதீஷ் தெரியல கம்மன்றது கரெக்டா இருக்குதா? விட்டுறோம், கரெக்டா இருக்கும்.
நண்பா தாயாரு குந்தி தேவி
ஓஹோ, குந்தி அம்மாள்.
என்ன என்ன தாயி.
ஆமா மகாராஜா.
இந்த எந்த தாய் தாய் குந்தி தேவி நண்பா பேரி வைக்கும் எனது தந்தை நண்பா தந்தையாரு சொல்வதானால் எனது மந்திரி என்னை இந்த தாய் தந்தை நண்பா என் தந்தையாரு பாபுராஜ மன்னனாரா அப்படி என் தாய் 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 தந்தை தாய் தாய் தந்தை
ஆஹா
என் தாய் தந்தை சொல்வேரா நண்பா.
மகாராஜா, உங்க பேரு அர்ஜுன மகாராஜன் சொல்றீங்களே, இந்த அர்ஜுன மகாராஜனை பெற்றெடுத்து தாயார் யாருங்க?
மணி எத்தனைடா? தனுஷ் மணி எத்தனை?
அப்படியா நண்பா?
ஆ ஓய்,
என் தாயோ குந்தி மந்தாரை
ஓ தாயார் குந்தி வந்தாரே. மகாராஜா, தாயார் குந்தி வந்தாரேன்னு சொல்றீங்களே, தாய் ஒன்று இருந்தால் தந்தை ஒன்று வேண்டும் அல்லவா?
நண்பா. இருந்த போதிலும் உண்மைதான்.
பெற்றெடுத்த தந்தையார் யாருங்க?
என்னுடைய தந்தையார் பாண்டுராஜ மன்னன்.
ஓ, தந்தையார் பாண்டு மகாராஜன்.
உண்மைதான்.
ஓ, பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் குந்தி அம்மாளுக்கும் மகனாக நீங்க பிறந்திருக்கிறீங்க.
உண்மையாகவே
அப்படி பிறந்திருந்தாலும் நீங்க ஆளக்கூடிய நாடு நகரம் எதுங்க?
குந்தி மந்தாரைக்கும் பாண்டுராஜ மன்னனுக்கும் நான் மகனாக பிறந்திருந்தாலும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
பிறந்திருந்தாலும் உடன் பிறப்புகள் எத்தனை பேரு?
குந்தி மந்தாரைக்கும் பாண்டுராஜ மன்னனுக்கு நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் சொல்லட்டா?
எத்தனை பேருங்க? ஆ
சந்திர குலத்தில் உதித்த மன்னராம்.
பார்க்க
தங்க தர்மன் பீமன் விஜய நகுல சகாதேவன் ஐந்து மன்னராம்.
எந்திரா டேய், நாங்க பாருடா வந்தா
தங்க குருகுலத்தில் உதித்த மன்னராம்.
ஆஹா.
அப்படி தங்க குந்தியம்மா என்ன பாலராம். தங்க தர்மன் பீமன் விஜய நகுல சகாதேவன் ஐந்து மன்னராம்.
ஆமா மகாராஜா.
அந்த பேக்ல என்ன வச்சிருக்கீங்க?
தங்க குருகுலத்தில் உதித்த பாலராம்.
தலைக்கு வச்சு படுத்துக்கிறேன். யா
தங்க பாண்டவர்கள் ஐந்து பேர்களாம்.
ஆஹா.
ஐயோ கடவுளே.
ஆல்ரைட்
நண்பா,
மகாராஜா, குந்தி அம்மனுக்கும்
குருநாடு குருகுல குந்தி மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். நாங்களோ சரியான சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள்.
பிறந்தவர்கள்.
பாண்டுராஜ மன்னனுக்கும் குந்தி மந்தாரிக்கும் நாங்களோ ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தோம்.
ஓ, யார் யாரு?
என் அண்ணனாகிய தாரா புகழ் படைத்த தர்மர், இளையண்ணன் வெற்றி மதகரிய பீமச்சேனன் என்னுடைய பெயர்.
தருமர், பீமசேனன்,
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனர்.
அர்ஜுனன்.
நாங்கள் மூன்று பேரும் என் தாய் குந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள்.
ஓ, குந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள் மூன்று பேர்.
உண்மையாகவே
மீதி இருக்கும் இரண்டு பேர் யாருக்கு பிறந்தவர்கள்?
என் திடீர் தாய் மந்தாரைக்கு பிறந்தவர்கள் நகுலன் சகாதேவன்.
ஓஹோ, யார் யாரு? சகாதேவன்.
அப்படி பிறந்திருந்தாலும் நாங்கள் ஆளக்கூடிய நாடோ டெல்லி அஸ்தாபுரம் ஐம்பத்தாறு நாடு.
பிறந்திருந்தாலும் சபாஸ் மகாராஜா, டெல்லி அஸ்தினாபுரம் ஐம்பத்தாறு நன்னகரம் சொல்றீங்களே, இந்த ஐம்பத்தாறு நன்னகரத்துக்கும் நீங்கள் மட்டுமே சொந்தக்காரரா, இல்ல பங்கும் பகையாளி எதிரி யாராவது இருக்கிறார்களா?
என் தந்தையாருடன் பிறந்தவர்களோ மூன்று பேர்.
யார் யாரு?
என் பேரான பெரிய தந்தை திருநாட்டிய மன்னன்,
சரி.
என்னுடைய தந்தையார் பாண்டுராஜ மன்னன், என் சிறிய தந்தை விதுர்ணர்.
பாண்டுராஜ மன்னன், விதுர்ணர்.
அப்படி மூன்று பேர் பிறந்திருந்தாலும் என் பெரிய தந்தை பாண்டுராஜ மன்னன் தாய் காந்தாரிய மணந்து கௌரவர்கள் நூறு பேர்.
பிறந்திருந்தாலும் நூறு பேரு.
என்னுடைய தந்தையார் குந்தி மந்தாரிய மணந்து நாங்களோ ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
என் சிறிய தந்தை விதுர்ணருக்கு திருமணமாகவில்லை. அப்படி இருக்கும் தருவாயிலே இந்த டெல்லி அஸ்தாபனத்திற்கு நாங்க நூத்தி ஐந்து பாலர்களை வாழ்ந்திருந்தோம்.
தருவாயிலே ஓஹோ, நூத்தி ஐந்து பேர் வாழ்ந்திருக்கிறீங்க.
உண்மைதான். சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது பாபியாகப்பட்ட நஞ்சளவ கொடி துரியோதனன் எங்களை எத்தனையோ ஒரு வஞ்சகத்தை செய்திருந்தான்.
துரியோதனன்
இந்த பாலும் இந்த நாட்டுக்காக நடக்கின்ற பாதல் நச்சுமுள், குளிக்கின்ற குளத்தில் கூரூசு, உண்ணுகின்ற சாதத்தில் விஷம், படுக்கின்ற பாயிலே பாம்பை விட்டு எறிந்தால் பாவியாகப்பட்ட துரியோதனன்.
கூர்வசி விசம் துரியோதன மன்னன்.
அப்படி அனைத்திலுமே உயிர் பிழைத்து வந்தோம். அதன் பிறகு பாண்டவர்கள் எத்தனை வஞ்சகத்தை செய்தாலும் இவனை மடிக்க முடியவில்லை என்று மனதிலே பொறாமை கொண்ட துரியோதனன் அரக்கு பஞ்சு மெழுகு குங்குளியம் என்று சொல்லக்கூடிய உருகும் பொருளை வைத்து அழகான மாளிகை கட்டி அந்த மாளிகைக்கு கிரக பிரவேசனை என்று சொல்லி என் சிறிய தந்தை விதுரனை விட்டு எங்களுக்கு அழைப்பு கொடுத்தார்.
பிறகு செய்திருந்தாலும் கட்டி யாரு? துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
சரி.
சாதம் ஆவதற்கு சற்று நேரமாகும், சாதம் சாப்பிட்டு இன்று ஓர் இரவுங்க தங்கி போங்க அப்படி என்று கூறினார்.
சரி.
அப்பொழுது நாங்க ஐவரும் என் தாய் குந்தாதேவியும் சாதம் சாப்பிட்டு சாதம் சாப்பிட்டு விட்ட பிறகு பொழுது அஸ்தமாகிவிட்டது.
சரி.
இன்று ஓர் இரவு தங்க வேண்டும் அப்படி என்று இரவு நேரத்திலே நாங்கள் ஐவரும் தாயுடனே ஆறு பேரும் சைனித்திருக்கும் பொழுது தன் புரோசன் என்று சொல்லக்கூடிய மந்திரி விட்டு அரக்க மாளிகைக்கு தீ வைக்க செய்திருந்தான்.
சரி. யாரு? துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
சரி.
அப்பொழுது அண்ணனாகப்பட்ட பீமச்சேனன் புரோசன் என்று சொல்லக்கூடிய மந்திரி அடித்து உதைத்து அவனை அந்த தீயிலே தள்ளி என் அண்ணனாகப்பட்ட தீ வைத்து அதன் பிறகு நாங்கள் அந்த அரக்க மாளிகையில் இருந்து ஐவர பஞ்ச பாண்டவரும் தாய் குந்தாதேவியும் உயிர் பிழைத்தோம்.
இருந்து உயிர் வளர்த்து
அதன் பிறகு எங்க சென்றோம்?
எங்கங்க?
என் அண்ணனாகப்பட்டவர் இடும்பாவனம் சென்று எங்கள் ஐவரையும் தோள் மேல மார் மேல தூக்கி கொண்டு இடும்பாவனம் சென்றார்.
சரி. சரி.
அங்கு இடும்பாவனத்திலே இடும்பாசூரன் என்ற ஒரு அசுரனை வதம் செய்து உம்மலை கமலக்கண்ணியை என் அண்ணனாகப்பட்ட பீமனுக்கு திருமணத்தை செய்தோம்.
வதம் செய்து திருமணம் செய்து
திருமணம் முடித்து ஒரு ஆண்டு காலம் கழித்துவிட்டு பிறகு எங்கு சென்றோம்?
எங்கே?
முன்னூத்தி மங்கலம் சென்றோம்.
சரி.
அப்படி முன்னூத்தி மங்கலம் சென்று குண்டுமலை ஆளக்கூடிய பக்காசுரனை வதம் செய்து அங்கு முன்னூத்தி மங்கலத்தில் ஒரு ஒரு ஆண்டு காலம் கழிக்கும் பொழுது எங்களுக்கு பாஞ்சால தேசத்துல இருந்து நிருபம் வந்தது.
சென்று வதம் செய்து ஓ, என்னவென்று?
அதாவது பாஞ்சால மன்னனுடைய கண்ணு பாஞ்சாலனுடைய யாகத்தில் பிறந்த பத்தினி பாஞ்சாலி ரகுபதா, இந்த ரகுபதியை அதாவது சுயவரம் நாட்டியிருக்கிறார் பாஞ்சாலிக்கு.
ஓஹோ.
யார் வந்து இந்த வளையாத வில்வளைத்த மச்சத்தை அறுத்து மறுபானம் தொடுத்தால் மங்கையாகப்பட்ட பாஞ்சாலியை திருமணம் செய்யலாம் என்று.
ஆ திருமணம் செய்யலாம்.
அப்பொழுது ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், அதாவது பாண்டவர்களாக சென்றால் துரியோதனன் தெரிந்து கொள்வான் என்று ஐவர் ஒரு பிராமண வேடத்தில் சென்றோம்.
ஆ சரி, ஆ ஆ சரி, ஆ போகும்போது ஆ
சுயவரம் மேடைக்கு. அப்பொழுது போகும் பொழுது சுயவர மேடையிலே அனைத்தும் பேர்களும் வில் வளைத்தார், வளைக்க முடியவில்லை.
சரி,
அந்த வளையாத வில் வளைத்து மச்சத்தை அறுத்து மறுபாதம் தொடுத்து மங்கையாகப்பட்ட பாஞ்சாலியை திருமணத்தை செய்தேன் நான்.
ஆ சபாஸ், பாஞ்சாலியை திருமணம் செய்திருக்கிறாய்.
உண்மைதான்.
ஆஹா ஆ
ஒருவர் வில் வளைக்க நாங்கள் ஐவரும் திருமணத்தை செய்து கொண்டோம் என் பத்தினி பாஞ்சாலியை.
பாஞ்சாலியை திருமணம் செய்திருக்கிறீங்க.
உண்மைதான்.
ஆஹா
அப்படி பாஞ்சாலி திருமணத்தை செய்து பாஞ்சாலியை பாண்டவர் தான் மறந்து விட்டார் என்று மனதிலே எண்ணிய துரியோதனன் எத்தனையோ வஞ்சகத்தை செய்தான்.
திருமணம் செய்து செய்திருக்கிறான்.
அஸ்தாபனம் அழைத்து
ஆஹா
அண்ணனாகப்பட்ட தர்மரை வைத்து சூதுனால் பகடையாடினான்.
ஆ பகடையாடினான்
நாடு நகரம் அமர்ந்த செங்கல் அனைத்து பறிமுதல் செய்து கொண்டான் பாவியாகப்பட்ட துரியோதனன்.
துரியோதனன்.
பகடையில தோத்த பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு கானகம் ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பாதி நாடு தரேன் என்றார்.
ஆஹா சரி, ஆ
அப்பொழுது குரு பெரியவர் வார்த்தை கேட்டு பனிரெண்டு ஆண்டு காலம் ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தோம்.
ஆஹா ஆ சரி, ஆ யாரு?
பங்குள்ள பாதி நாடு கேட்டோம். நாடு கொடுக்க மறுத்தான்.
துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
சரி,
அப்பொழுது நாடு கொடுக்க மறுத்த பிறகு யாரை விட்டு நாடு கே கேட்டோம்?
ஆ யாரை விட்டு நாடு கேட்டாய்?
உலக மாமுனிவர் விட்டு நாடு கேட்டோம்.
சரி, மறுத்தார்.
நாடு கொடுக்க மறுத்தான். அதன் பிறகு எனக்கும் என் மதுரை ஆளுகடைய அள்ளி ராணிக்கு பிறந்த அழகு புலேந்திரனை விட்டு நாடு கேட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ ஆ
கொடுக்க மறுத்தான். அதன் பிறகு எங்களுக்காக என் மாமனாகப்பட்ட கண்ணனே தூதுக்கு சென்றார்.
ஓஹோ, ஸ்ரீமந்த கண்ணனே சென்றிருக்கிறார்.
உண்மைதான்.
ஆஹா ஆ சரி,
அப்படி தூதுக்கு சென்று நாடு கேட்கும் பொழுது பாண்டவர்களுக்கு நாடு கொடுக்க முடியாது.
ஆ ஆ
ஏனென்றால் பகையாளியாக இருந்தாலும் பங்காளி, எதிரியா இருந்தாலும் அண்ணன் தம்பி.
பங்காளி அண்ணன் தம்பிங்க, நாளைக்கு கூடிக்குவோம்.
இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம், நீ யார் நாடு கேட்பதற்கு அப்படி என்று கூறினார்.
ஆ ஆஹா யாரு? துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி என்றால் பாண்டவர்களுக்கு எப்பொழுது நான் நாடு கொடுப்பாய் என்று கேட்டார்.
சரி,
பாண்டவர்களுக்கு நாடு வேண்டுமென்றால் பாண்டவரத்தில் இருப்பது ஏழு அக்ரோணி சேனை, கௌரவத்தில் இருப்பது பதினோரு அக்ரோணி சேனை.
ஆ ஆமாங்க. ஆ சேனை.
இந்த ஏழு பதினொன்னு பதினெட்டு அக்ரோணி சேனை.
ஆஹா ஆமாங்க.
பதினெட்டு அக்ரோணி சேனைக்கும் பத்தெட்டு நாள் பாரத போர் துவக்கம் செய்வோம்.
ஆ ஆ
பாரத போரிலே யாரு ஜெயம் பெற்று வருகிறார் அவரே இந்த நாட்டை ஆளட்டும் என்றார்.
வருகிறாரோ ஆளட்டம். சபா.
அது போலவே நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ என்ன செய்தாய்?
பாரத போர் துவக்கம் செய்து ஒரு நாள் சண்டை முதல் பத்து எட்டு நாள் சண்டை வரை பாரத போர் துவக்கம் செய்து பாரத போரிலே நாங்களே ஜெயம் பெற்று வந்தோம்.
சரி, ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஜெயம் பெற்று ஆஹா ஆ
ஜெயம் பெற்று வந்தோம். அப்படி ஜெயம் பெற்று அனைவரும் சேனாதி சேனையெல்லாம் அடித்து ஜெயம் பெற்ற பிறகு இந்த அண்ணனாகப்பட்ட தர்மருக்கு பட்டத்தை கட்டி பதினாறு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆஹா பிறகு பட்டத்தை கட்டி ஆஹா அதனாலே ஆ
அதனால இன்று தினத்திலே ஏதோ ஒரு காரணம் என்று தெரியவில்லை.
சரி, ஆ
அதாவது என் அண்ணன் தம்பிகளை காண வேண்டும்.
சரிங்க.
அப்படி பார்ப்பதாக இருந்தால் என் மாமன் சொல்லியிருக்கிறார்.
இருந்தால் என்னவென்று? ஆ தம்பி
அப்பொழுது இந்த பதினாறு நாட்கள் ஆன உடனே நாங்கள் செய்தது தர்மமா இல்ல அதர்மமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று என் மாமனை அழைத்து கேட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்படி இல்லை, அது மட்டுமில்ல, இந்த பாண்டவருக்கு இன்று அரச பட்டம் கட்டி சிம்மாதனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது பாண்டவர்கள் செய்தது தர்மமா தர்மமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று மாமனாகப்பட்ட கண்ணனை அழைத்து கேட்கும் பொழுது தர்மருக்கு அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ பாண்டவருக்கு ஆ அமர்ந்திருக்கும் போது ஆ ஆ சரிங்க. ஆ ஆ
அஸ்வமேத யாகம் செய்தால் இன்னும் நம்மளுக்கு யாரு எதிரி இருக்கிறாரா இல்லை எதிரி இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம் அப்படி என்று மாமனாகப்பட்ட கண்ணன் கூறியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு என்னமாமா செய்வது என்று கேட்டேன்.
ஆ
இதோ மதுராபுரி பட்டணம் தாழக்கூடிய யவர்ண மகாராஜனிடத்திலே ஐவனம் பொருந்திய புறவை ஒன்று இருக்கிறது.
ஆ சரி.
அந்த புறவையை கொண்டு வாருங்கள், அதன் பிறகு கூறுகிறேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ சரி.
அதன் பிரகாரம் அண்ணனாகப்பட்ட பீமனும், அதாவது அண்ணனாகிய கர்ணனுடைய மகன் விஸ்வகேதும் மதுராபுரி பட்டணம் சென்று இவர் மகாராஜனிடத்தில் புறவை கொண்டு வருவதற்காக சென்றிருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
இருந்தாலும் இது காரணமாக அண்ணனாகப்பட்ட தர்மரை காண வேண்டும்.
சரிங்க.
நான் அழைத்ததாக என் மனைவியாகப்பட்ட பாஞ்சாலியை அழைத்து வா.
ஆ அப்படியே ஆகட்டுங்க.
ஆகட்டும்.